அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலையை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் பார்த்து சிக்க மட்டுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சிக்க பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சிக்க மட்டும் தயவு செய்து பண்ணுறங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட்டு எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. நேற்று நாம் அறிவித்தபடியே தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் பெய்திருக்கிறது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா தென் மாவட்டம் உள்பகுதி நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது இந்த தென் மாவட்டம் மத்திய உள்பகுதி, குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு பகுதி சொன்னோம் மழை பெய்து விட்டது. அதே போல் அருப்புக்கோட்டை, ராஜபாளையம், மதுரை மாவட்டம் சொன்னோம், சிவகங்கை சொன்னோம். இந்த சொன்ன இடங்கள் எல்லாமே நேற்று தென் மாவட்டத்தில் உள்பகுதியில் நல்ல மழை பொழிவு. இதில் வந்து குறிப்பாக சொல்லணும்னா அருப்புக்கோட்டை, விருதுநகர், கோவில்பட்டி, மதுரை மாவட்டம் வடக்கு, மதுரை மாவட்டம் தெற்கு பகுதி, அதே போல் இந்த திண்டுக்கல் கிழக்கு பகுதி, மணப்பாறை, சிவகங்கை, காரைக்குடி, நத்தம், தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு பகுதி கனமழை பல மணி நேரமாக கொட்டி தீர்த்திருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விருதுநகர் விருதுநகர் பகுதி, அந்த விருதுநகர், அந்த கோவில்பட்டி மற்றும் இந்த அருப்புக்கோட்டை, மதுரை மாவட்டம் தெற்கு பகுதி கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரமாகவே தொடர்ச்சியாகவே நல்ல மழை, கனமழை பெய்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நேற்று மாலை பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் காற்று பகுதி, தாராபுரம், பல்லடம் அங்கேயும் கனமழை பெய்திருக்கிறது. சேலம் சேலம் மாவட்டம் மேற்கு பகுதியில் கூட அந்த மேட்டூர், சேலம் மாவட்டம் மேற்கு பகுதியில், ஈரோடு ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம் மேற்கு பகுதியில் கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. மேலும் இரவு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் அநேக இடங்களில் நேற்று இரவு நல்ல மழை பொழிவு. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை, ஆலங்குடி, புதுக்கோட்டை மாவட்டம் பெரும்பாலான இடங்களில் நேற்று இரவு கனமழை பொழிவு. அதே போல் தஞ்சாவூர் மாவட்டம் வடக்கு பகுதியிலும் கனப்பொழி கனமழை. தஞ்சாவூர் மாவட்டம் தெற்கு, அதில் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் சில இடங்கள்ல மழை பெய்திருக்கிறது, பல்வேறு இடங்களில் ஒதுக்கியும் இருக்கிறது மழை இல்லாமல். அதே போல் இரவு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர், அரியலூர் ஒதுக்கி ஒதுக்கி மழை பெய்திருக்கிறது. அதாவது நேற்று வந்து நம்ம தமிழகத்தில் நம்ம அறிவித்தபடியே மழை பெய்திருக்கிறது. பல்வேறு இடங்களும் ஒதுக்கியும் இருக்கிறது. அதாவது சில இடங்கள்ல மழை நான் ஒரு கனமாக பெய்திருக்கிறது. இன்னும் பெரும்பாலான மாவட்டங்கள்லாம் மழை இல்லாமல் நேற்று குறிப்பாக இந்த வட மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதே போல் ஒசூர், இந்த கர்நாடக மாநிலம் வடக்கு பகுதியில் நேற்றைக்கு தெற்கே மழைப்பொழிவு, வடக்கே கொஞ்சம் குறைவாக இருந்தது. இன்றைக்கி வந்து என்ன ஆக போகுதுன்னா வடக்கே அதிகமாக போகுதுங்க. இன்றைக்கி வந்து தெற்கேயும் மழைப்பொழிவு, வடக்கேயும் அதை விட அதிகமான மழைப்பொழிவு கொட்டித்திருக்கும் போல தெரிகிறது. ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழகத்தில் நேற்றைய மழைப்பொழிவை காட்டிலும் அதிகமான மழைப்பொழிவு இன்றைக்கு வந்து கொட்டி தீர்க்கும்.
எனவே இதனால் தயவு செய்து இன்று மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் கவனமாக இருங்க. குறிப்பாக பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மாலை மற்றும் அதாவது ஒரு இரவு ஒரு ஏழு மணிக்கு மேலே தயவு செய்து வீட்டை விட்டு வெளியே வராதிங்க. ஏன்னா இரவு ஏழு மணிக்கு மேலே தான் மழையோட உச்சபட்ச தீவிரமே இருக்கும் போல தெரிகிறது. அதாவது மழையோட உச்சபட்ச மழையோட தீவிரம். எனவே தயவு செய்து வீட்டுக்குள்ளே பாதுகாப்பாக இருங்க. மரத்தின் அடியே நிற்காதீங்க. அதாவது இடி மின்னல் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். மழை பெய்யும் பொழுது அது டெல்டா மாவட்டமாக இருக்கட்டும், வட மாவட்டமாக இருக்கட்டும், மற்றும் தென் மாவட்டமாக இருக்கட்டும், காற்று பகுதி தாராபுரம், ப பல்லடம், அதாவது ம அந்த இடி மின்னல் பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல எப்படி வேணால் உருவாகலாங்க. தஞ்சாவூரில் இடி மின்னல் அது அதிகமாக இருக்கலாம், புதுக்கோட்டையில் இருக்கலாம். அது எந்த இடத்துல எப்படி வேணால் அது அது இடி இடி மின்னலுக்கு சாதகம் அமையும் பொழுது அது எந்தெந்த மாவட்டம் மையமாக வைக்கிறதோ அந்த மாவட்டங்களில் இடி மின்னல் அதிகமாக காணப்படும். எனவே தயவுசெய்து இடி மின்னல் மற்றும் இந்த பலத்த காற்று வீசும் பொழுது வீட்டுக்குள்ளே பாதுகாப்பாக இருங்க. வெளியே வராதிங்க. தயவுசெய்து மழை பெய்யும் பொழுது வெளியே வராதிங்க. இடி மின்னல் பொறுத்த வரைக்கும் அதை வந்து எந்த ஒரு அறிகுறியுமே காட்டாது. திடீரென்று வரும், திடீரென்று பாயும். அதாவது மழை வந்து ஒரு அமைதியாக பெய்யுது, இடி இல்லாமல் இருக்கு அப்படின்னா ஒரு ஒரு நொடியில் அது வந்து திடீரென்று இடி மின்னல் திடீரென்று வானத்திலிருந்து பூமியை நோக்கி பாயலாம். எனவே தயவு செய்து மழை பெய்யும் பொழுது சேஃபாக வீட்டுக்குள்ளே இருங்க. குறிப்பாக விவசாயிகள் வயலில் இப்போ வந்து ஆற்றுல தண்ணி வந்திருக்கு. இதனால் விவசாயிகள் எல்லாமே கொஞ்சம் வயலில் வேலை பார்ப்பீங்க. விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் பார்த்தீங்கன்னா மதியம் வேலை பாருங்கள், மாலை கூட ஒரு ஐந்து மணிக்குள்ளே வேலையை மு முடிக்க பாருங்கள். மாலை ஆறு மணிக்கு மேலே வயலுக்கு போகாதீங்க. மாலை ஏழு இரவு, அதாவது குறிப்பாக அந்த வயல் வேலை பார்த்தீங்கன்னா விவசாயி இரவும் செய்வாங்க நிறைய பேர். ஸோ இரவு விவசாயம் பணிகளை தவிர்க்கவும். ஏன்னா இரவு தான் பார்த்தீங்கன்னா இடி மின்னலுடன் மழை வந்து உச்சபட்ச தீவிரம். எனவே விவசாயிகள் மதியம் மாலை ஐந்து மணிக்குள்ளே வேலையை பாருங்கள். இரவில் விவசாயம் அந்த விவசாய பணிகளை கொஞ்சம் த தவிர்க்க வேண்டும். ஏன்னா அதிகமான இடி மின்னல்கள் ஏற்படலாம். ஸோ அடுத்து நம்ம இன்றைக்கி பார்த்துருவோம். நம்ம தமிழகத்தில் இன்றைக்கி இடிமழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டம், நேற்றைக்கு தென் மாவட்டம் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்திருக்கிறது. ஸோ இன்றைக்கும் தென் மாவட்டங்களில் நல்ல மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. ராஜபாளையம், மதுரை மாவட்டம் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. மதுரை மாவட்டம், அதே போல் விருதுநகர், கோவில்பட்டி, சிவகங்கை, காரைக்குடி மற்றும் இந்த மானாமதுரை நேற்று மழை பெய்த இடங்கள் மற்றும் இந்த மதுரை மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கி கனமழைக்கு வாய் வாய்ப்பு இருக்குது. மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம் மற்றும் இந்த மணப்பாறை, திண்டுக்கல், கொடைக்கானல், அந்த காற்று மறைக்கக்கூடிய இப்போ கொடைக்கானல், பழனி, இங்கேயும் இன்று மதியம் மாலை இரவில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்களில் இன்றைக்கி நல்ல மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களில் இன்றைக்கி மழை கண்டிப்பாக உண்டு.
இந்த கன்னியாகுமரி, தூத்துக்குடியோட தெற்கு பகுதி, திசையான விலை இங்கே மட்டும் கொஞ்சம் தூத்துக்குடி மாவட்டம் தெற்கே கொஞ்சம் வாய்ப்பு குறைவு தான். இருந்தாலும் கவலைப்படாதீங்க. தென் மாவட்டம், தென் கடலோர மாவட்டங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக இந்த சுற்று முடிவதுக்குள்ளே க கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் கண்டிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும், தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் இந்த சுற்று முடிவதுக்குள்ளே ஏதாவது ஒரு நாள் பெய்துவிடும். இந்த சுற்று முடிவதுக்குள்ளே ஏதாவது ஒரு நாள் தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் இந்த திசையான்விளை, கன்னியாகுமரி, தென் கடலோர மாவட்டங்களுக்கு ஏதாவது ஒரு சில நாள் கண்டிப்பாக வாய்ப்பு அமையும். அமையும் பொழுது கண்டிப்பாக மழை கண்டிப்பாக தெற்கு அந்த முனைப்பகுதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் இந்த தூத்துக்குடி மாவட்டம், தென் கடலோர மாவட்டங்களுக்கு ஏதாவது இந்த ஒரு சில நாள் அமையும் பொழுது, சாதகம் அமையும் பொழுது மழை கண்டிப்பாக பொழிந்துவிடும். எனவே கவலைப்படாதீங்க. தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை மிக அதிகமான மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு இருக்கிறது. தாழ்வு மண்டலங்கள், சிறிய சிறிய புயல்கள் தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடல் போவதற்கு இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை அதிகமான மழைப்பொழிவு தர இருக்கிறது. எனவே கவலைப்படாதீங்க. தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த சுற்று மழைப்பொழிவு இன்றைக்கும் தொடரும், நாளைக்கும் உண்டு, நாளை மறுநாளும் உண்டு. ஆகஸ்ட் பதினெட்டு இருபதாம் தேதி வரைக்கும் தொடரும் போல தெரிகிறது. எனவே இன்னும் இரண்டு வாரங்களுக்கு மழைப்பொழிவு தொடரும். அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இரண்டு வாரங்களுக்கு தென் மாவட்டங்களுக்கு இடியுடன் கூடிய கனமழை தினசரி மாலை இரவு தொடரும். ஸோ அடுத்து நம்ம டெல்டா மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், அந்த டெல்டா மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கி வந்து இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது கோடியக்கரை முனைப்பகுதி, வேதாரண்யம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கும்பகோணம், திருவாரூர், தஞ்சாவூர், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, தெற்கு டெல்டா, வடக்கு டெல்டா மற்றும் இந்த உள்பகுதி அந்த தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் டெல்டா மாவட்டம் உள்பகுதியில் அதிகமான மழை கண்டிப்பாக இருக்கும். டெல்டா மாவட்டம் உள்பகுதினா ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, திருவாரூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சி மற்றும் இந்த புதுக்கோட்டை இந்த இடத்துல மையமாக வைத்து நீண்ட நேரம் மழை வந்து பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு இரண்டு வாரங்களுக்கு மழை தொடரும். இன்றைக்கும் மழை பொழியும், நாளைக்கு மழை பெய்யும், நாளை மறுநாள் மழை பெய்யும். டெல்டா மாவட்டங்களுக்கு இரண்டு வாரங்களுக்கு இடியுடன் கூடிய கனமழை தொடரும் தொடரும் என்பதனால விவசாயிகள், பொதுமக்கள் கவனமாக இருங்க. ஸோ அடுத்து நம்ம வட மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நேற்று வந்து குறைவாக இருந்தது மழைப்பொழிவு. இன்றைக்கு வந்து டாப்பில் இருக்கும். வட மாவட்டங்கள் இன்றைக்கி வந்து தெற்கையும் மழை பெய்யும், வடக்கே வந்து அதை விட கூடுதல் மழைப்பொழிவு. தெற்கையும் மழை உண்டு, தெற்கே வந்து ஐம்பது சதவீதத்தில் மழை பெய்யுது அப்படின்னா வடக்கு பகுதியில் எ எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் மேலே மழை பொழியும்.
எனவே இன்றைக்கு வந்து வட மாவட்டங்கள், குறிப்பாக சென்னை, சென்னை புறநகர் பகுதி, சென்னை மாநகரம், சென்னை முழுவதும் மற்றும் இந்த செங்கல்பட்டு, மதுராந்தகம், விழுப்புரம், விருதாச்சலம், திண்டிவனம், திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும் மற்றும் இந்த வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருப்பதி, தெற்கு ஆந்திரா மற்றும் இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, சென்னை முதல் வேதாரண்யம் வரைக்கும் இடைப்பட்ட இந்த கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. சென்னை முதல் கோடியக்கரை, அந்த வேதாரண்யம் கோடியக்கரை முனை வரைக்கும் இடை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் நீண்ட நேரம் பதிவாக வாய்ப்பு இருக்குது. சென்னை, செங்கல்பட்டு, மதுராந்தகம், புதுச்சேரி, கடலூர், நாகப்பட்டினம் மற்றும் இந்த மயிலாடுதுறை கடலோர மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி நல்ல மழை பொழிவுங்க. கண்டிப்பாக பொழியும். கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே அதிகமான மழைப்பொழிவு இன்றைக்கு வந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. திண்டிவனம், குறிப்பாக திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வட உள் மாவட்டங்கள் திருவண்ணாமலையை மையமாக வைத்து நீண்ட நேரம் மிக கனமழை கூட பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே தயவு செய்து கவனமாக இருங்க. இன்றைக்கி வந்து தெற்கையும் மழை, தெற்கு டெல்டா மாவட்டம் மழை உண்டு, தென் மாவட்டங்களுக்கும் மழை பெய்யும், வட மாவட்டங்களுக்கும் நேற்றைய காட்டிலும் அதிகமான மழைப்பொழிவு. அதே போல் கடலோர மாவட்டங்களுக்கும் மழை உண்டு, காற்று பகுதிகளுக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறோங்க. இன்றைக்கி அநேக இடங்களில் பெரும்பாலான மாவட்டங்களில் இருபது இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி மாவட்டங்கள் மேலே கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த சுற்று மழைப்பொழிவு இரண்டு வாரங்களுக்கு தொடரும். நன்றி.